வணக்கம். உங்கள் கையெழுத்துக்கு விடை கொடுங்கள். அதாவது உங்கள் சிக்னேச்சருக்கு விடை கொடுங்கள். digital முறையில் மாறிவிடுங்கள். உங்கள் கையெழுத்து கூட digital முறையில் இ சிக்னேச்சர் என்ற சிஸ்டம் இப்போது இந்தியாவில் பிரபலமாகி வருகின்றது. உலகத்தின் ஐரோப்பா நாடு, அமெரிக்கா போன்ற நாடுகளில் பயன்படுத்தக்கூடிய இ சிக்னேச்சர் போல் இந்தியாவிலும் இப்போது வந்துவிட்டது. இதனால் என்ன லாபம்? உங்கள் இ சிக்னேச்சர் digital முறையில் மாறிவிட்டால் நீங்கள் நாளைக்கு ஏதாவது அப்ளிகேஷன் சப்மிட் செய்ய வேண்டும், மத்திய மாநில அரசுகளுக்கு சப்மிட் செய்ய வேண்டும், அல்லது மற்ற உங்களுடைய வியாபாரத்துக்கு ஏதாவது சிக்னேச்சர் தேவைப்படும் என்றாலோ அல்லது டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்கோ, மேலும் பலவித தே தேர்வுகள் எக்ஸாமினேஷன் எழுதுபவருக்கோ இந்த இ சிக்னேச்சர் மிகவும் உபயோகமானது, பாதுகாப்பானது, நேர்த்தியானது. இது இந்தியாவில் உள்ள பொது சேவை மையம் என்று சொல்லக்கூடிய சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டர் என்ற சென்டரில் சென்றால் உங்கள் இ சிக்னேச்சரை பதிவு செய்து ரெஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். இது காலத்துக்கு உபயோகமானது. உங்கள் சிக்னேச்சர் மாறவில்லை என்ற கவலையும் பட வேண்டாம். இந்த இ சிக்னேச்சர் கண்டிப்பாக எதிர்காலத்தில் அனைத்து துறைகளிலும் அமல்படுத்தப்படும் என்பது நிச்சயம். ஆகவே இ சிக்னேச்சருக்கு மாறிவிடுங்கள். இதற்காக உங்களுக்கு சேவை செய்ய பொது சேவை மையங்கள் உள்ளது. நன்றி, வணக்கம்.